ஓகே, 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்தில் 1-15 வசனங்களை தியானிப்போம். இதில் அப்போஸ்தலனாகிய பவுல் சபையில் இருக்கிற, கொரிந்து சபையில் இருக்கிற விசுவாசிகளுக்கு ஒரு காரியத்தை குறித்து எழுதுகிறார். அது என்ன காரியம்னா, விசுவாசிகளாகிய நம்ம முதல்ல பால் உண்கிற நிலையில் இருக்கிறோம். அதாவது ஒரு இன்ஃபன்சியில் இருக்கிறோம். முதல்ல சத்திய வசனமாகிய வேத வசனத்தை கேட்டு அறியும்போது ஒரு குழந்தையை போல இருக்கிறோம். ஏன்னா ஒரு குழந்தையானது எதை செய்யும் அப்படின்னா பாலை மாத்திரம்தான் அது டைஜஸ்ட் பண்ணும், வேறு எந்த உணவும் அதுக்கு டைஜஸ்ட் ஆகாது. அப்போது அடிப்படை சத்தியத்தை முதல்ல நம்ம சொல்லி கொடுக்குறோம். நம்மளும் முதல்ல அப்படி தான் கற்றுக்கொண்டோம். அடிப்படை சத்தியம் என்பது என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான் என்கிற சத்தியமும், அதற்கு நம்ம என்ன செய்கிறோம்? மனம் திரும்பணும். மனம் திரும்பி நம்ம பாவங்களை அறிக்கை செய்து நம்ம ஜலத்தில் மூழ்கி வாங்கக்கூடிய ஒரு ஞானஸ்தானம், அதற்கு பிறகு விசுவாச வாழ்க்கை வேத வசனத்தை தியானிப்பதன் மூலமாக என்கிற இந்த காரியம். அடுத்தது பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்துவார் என்கிற இந்த புரிந்து கொள்ளுதல். இதெல்லாம் அடிப்படை சத்தியங்கள். இவைகளெல்லாம் நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது ஒரு குழந்தையை போல நம்ம முதல்ல ஆரம்பிக்கிறோம். அதற்கு பிறகு நம்ம விசுவாசத்தில் முதிர்ச்சி அடைந்து அடுத்த நிலைமைக்கு போக வேண்டும். இப்போ விசுவாசத்தில் முதிர்ச்சி அப்படின்னு ஒன்று வரணும் அப்படின்னா என்ன ஆகும்? எப்படி நம்ம ஸ்கூலில் ரொம்ப ஒரு எலிமெண்ட்ரி படிக்கும்போது ABCD 1 1 2 3 இந்த அரித்மெட்டிக்ஸ் பேசிக் சொல்லி கொடுக்குற மாதிரி முதல்ல சொல்லி கொடுக்குறாங்க. அடுத்து போக போக ஸ்டாண்டர்ட்ஸ் அதிகமாயிட்டே போகுதோ, அதே மாதிரி நம்ம விசுவாச வாழ்க்கையிலையும் பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டு அதிகமாகி கொண்டே போக வேண்டும். நம்ம இன்னும் அதிகமாக தேவனிடத்திலிருந்து ஆழமான சத்தியங்களை கற்றுக்கொண்டு அவரிடத்திலிருந்து கற்றுக்கொண்ட சத்தியத்தில் நிலைத்திருந்து அப்படியே நம்ம வளரும் பொழுது தான் நம்ம விசுவாசமானது நிலைத்திருக்கும். அப்படி இல்லாமல் நம்ம அந்த அடிப்படையிலேயே நின்றுட்டோம்னு வச்சுக்கோங்க, பால் உண்ணுற குழந்தை மாதிரியே இருந்துட்டோம்னா நம்முடைய விசுவாசம் ரொம்ப சீக்கிரத்தில் விழுந்து போய்விடும் என்கிற ஒரு எச்சரிப்பை பவுல் இந்த அதிகாரத்தில் கொடுக்குறார். அப்போது நம்ம பால் உண்கிற நிலைமைனா என்னன்றதை இப்போ பேசினேன். அடுத்து முதிர்ச்சி அடைகிற நிலைமைன்னா என்ன, அது நம்ம வாழ்க்கையில் வந்துருச்சா, நீங்களும் நானும் முதிர்ச்சி ஆகி கொண்டு போகிறோமா அப்படிங்கிறத குறித்து இன்றைக்கி நம்ம கொஞ்ச நேரம் தியானிப்போம். வாசிக்கலாம். முதல் வசனத்திலிருந்து, மேலும் சகோதரரே, நான் உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று எண்ணி உங்களுடனே பேசக்கூடாமல் மாம்சத்துக்குரியவர்கள் என்றும் கிறிஸ்துவுக்குள் குழந்தைகள் என்றும் எண்ணி பேச வேண்டியதாயிற்று. நீங்கள் பெலனில்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னமும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியினால் இப்பொழுதும் உங்களுக்கு பெலனில்லை.
பொறாமையும் வாக்குவாதமும் பேதகங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியினால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? ஒருவன் நான் பவுலைச் சேர்ந்தவன் என்றும் வேறொருவன் நான் அப்பல்லோவைச் சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியினால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள் அல்லவா? பவுல் யார்? அப்பல்லோ யார்? கர்த்தர் அவனவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசிக்கிறதற்கு ஏதுவாயிருந்த ஊழியக்காரர் தானே. நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனாலே எல்லாமே ஆகும். மேலும் நடுகிறவனும் நீர் பாய்ச்சுகிறவனும் ஒன்றாயிருக்கிறார்கள். அவனவன் தன் தன் வேலைக்கு தக்கதாய் கூலியை பெறுவான். நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாய் இருக்கிறோம். நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாய் இருக்கிறீர்கள். எனக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபையின்படி புத்தியுள்ள சிற்பாசாரியைப் போல அஸ்திவாரம் போட்டேன். வேறொருவன் அதன் மேல் கட்டுகிறான். அவனவன் தான் அதன் மேல் இன்ன விதமாய் கட்டுகிறான் என்று பார்க்க கடவன். போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேறப்பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். நாளானது அதை விளங்க பண்ணும். ஏனெனில் அது அக்கினியினாலே வெளிப்படுத்தப்படும். அவனவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளது என்பதை அக்கினியானது பரிசோதிக்கும். அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான். ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான். அவனோ ரட்சிக்கப்படுவான். அதுவும் அக்கினியிலிருந்து தப்பினது போலிருக்கும். ஆமேன். ஸோ பவுல் சொல்கிறாரு, நீங்கள் ஒரு மாம்சத்துக்குரியவர்களாக இருக்கிறீங்க, அதனால் உங்களுக்கு நான் பலமான ஆகாரத்தை கொடுக்க முடியல, பாலை தான் கொடுக்குறேங்கிறார். அது என்ன காரணம்னா, கொரிந்து சபையில் இருக்கிற விசுவாசிகள் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுக்கு போதிக்க வந்த ஒவ்வொருத்தரையும் பார்க்குறாங்க. முதல்ல பவுல் வர்றாரு. அவர் தான் இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்க வேண்டும் என்கிற அடிப்படையை சொல்லி கொடுக்குறாரு, சுவிசேஷத்தை அறிவிக்கிறாரு, விசுவாசிகள் ஆகுறாங்க, இயேசுவே மெய்யான தேவன் என்று அறிந்து கொள்ளுகிறாங்க, ஏற்றுக்கொள்ளுகிறாங்க. அதற்கு பிறகு அவங்க விசுவாச வாழ்க்கையில் வரும் பொழுது அங்கே அப்பல்லோ வர்றார். அப்பல்லோ அவர் இன்னும் பல காரியங்களை செய்து ஆவிக்குரிய வகையில் அற்புதங்கள் அடையாளங்களை செய்யும் பொழுது அப்பல்லோ செய்கிறதெல்லாம் பார்த்து வாவ், இவர் எவ்வளோ பெரிய பெரிய காரியங்கள் செய்கிறாருன்னு சொல்லி அதிசயிக்கிறாங்க. இப்போ என்ன ஆயிருச்சு, அவங்களுக்குள்ள கொஞ்சம் பேர் பவுல் பெரியவரா அப்பல்லோ பெரியவரா அப்படின்னு டிபேட்டுக்குள்ளே போயிட்டாங்க. இப்போ என்னென்னா, இவங்க என்ன மறந்துட்டாங்கன்னா, இந்த ரெண்டு பேரையும் அனுப்புனது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அப்படிங்கிறதையும், ரெண்டு பேருக்குமே விசுவாச வாழ்க்கையில் கொரிந்து சபைக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பங்கை அவங்க செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்போ அதை பெற்றுக்கொண்டு நம்ம எப்படி விசுவாசத்தில் வரணும்னு அதை விட்டுட்டாங்க. அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் மார்க் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் பெரியவரா அவர் பெரியவரா. இந்த மாதிரியான ஒரு சிந்தனை எதனால் வருதுன்னா, மாம்சத்தில் இருக்கிறதுனால தான் வருது அப்படிங்கிறத வந்து அழகாக இந்த இடத்துல பவுல் சொல்லி காட்டுறாரு. அவர் சொல்கிறார், மார்க்க பேதம் பார்த்தீங்களா, பொறாமை, வாக்குவாதம், பேதகம், இந்த மூணுமே எதனுடைய அடையாளம்னா மார்க்க பேதம். இப்போ நம்ம யூஸ்வலாக பார்ப்போம் இல்லைங்களா, ஒரு வேலைக்கு சேர்ந்தாலே உள்ளே போன உடனே அங்கே இருக்கிற ஒவ்வொருவரையும் நம்ம பார்ப்போம். இவங்க இப்படி அவங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரை குறிச்சும் நம்ம ஒரு ஒப்பீனியனை டெவலப் பண்ணுவோம். அடுத்தால கொஞ்சம் பேர் உட்காந்து இவங்க இப்படி அவங்க அப்படின்னு உட்காந்து பேச ஆரம்பிச்சிருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாம்ச சுபாவம். இது ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு சுபாவம். மற்றவங்களை குறித்து பேசுவது, மற்றவங்களை குறித்து குறை சொல்லுவது, அல்லது இவர் அந்த ஒருத்தரை குறித்து உயர்வாக பேசுவது, ஒருத்தரை குறித்து தாழ்வாக பேசுவது, இந்த மாதிரி பண்ணக்கூடிய எல்லாமே பார்த்திங்கன்னா மாம்ச கிரியைகள். இதை வந்து பவுல் கண்டிக்கிறார். அப்படி இருக்கக்கூடாது என்பதை சொல்லிட்டு அடுத்தபடியாக ரெண்டு பேரை பற்றியும் சொல்கிறார். பவுலும் அப்பல்லோவும் தேவனால் அளிக்கப்பட்டவங்க. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்தோம், ஆனால் தேவனே விளைய செய்தார்னு என்ன அர்த்தம்? அதுக்கு முன்னாடி இன்னொன்று பாருங்கள், நடுகிறவனாலும் இல்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் இல்லை, விளைய செய்கிற தேவனாலே ஆகும். அப்போ ஒரு அழகாக ஒரு ஓமானம் சொல்கிறார். ஒரு நிலம் ஒன்று இருக்குது. அந்த நிலத்தில் வந்து பவுல் ஒரு விதையை போடுறாரு. அந்த விதை அதுதான் விசுவாசமாகிய வார்த்தைகளை போடுறாரு. அதை கேட்ட உடனே விசுவாசிகள் அதிலிருந்து புறப்படுறாங்க, விசுவாசம் உண்டாகுது. இப்போது அவங்க வளர்றதுக்கு தண்ணி வேணும். அதுக்கு என்ன செய்கிறாரு, அப்பல்லோ வந்து தண்ணி ஊற்றுறாரு. ஸோ இப்படியே ஒவ்வொருத்தரையும் நம்ம வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்தில் தேவன் ஒவ்வொருவரை அனுப்பி வைக்கிறார். அனுப்பி வைத்து விசுவாசத்துக்கு நேராக நம்மை நடத்தும்படியாக. நீங்களும் பார்த்துருப்பீங்க என்னுடைய வாழ்க்கையிலையும் இது மாதிரி ஒவ்வொருத்தரை அனுப்பும்போது நம்ம என்ன மறந்துடக்கூடாது, நமக்கு ஒவ்வொருவரையும் அனுப்பி வைத்தது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கிற பார்வை நம்மை விட்டு போய்விடக்கூடாது. அப்படி இல்லைன்னு சொன்னால் நமக்குள்ள என்ன இருக்கிற மாம்ச கிரியைகள் இருக்கின்றது வந்து விடுகிறது. அடுத்தால சொல்கிறாரு, ஒவ்வொருத்தனும் எப்படி கட்டுறான் எப்படி பண்ணுறாங்கிறத பார்க்கணும் அப்படின்றார். போட்டிருக்கு, போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை ஒருவனாலும் போடக்கூடாதுன்னு போட்டிருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? இப்போது ஆண்டவரை பற்றி பேசும்போது நாமளும் சரி மற்றவங்களும் சரி யாரை நம்ம முன்னிறுத்துகிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே நம்ம முன்னிறுத்த வேண்டும். அவருடைய அந்த சத்திய வசனத்தையும் அதன் மூலமாக அவர் என்ன செய்கிறாரு அப்படின்றதையும் அதைத்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுமே தவிர தனிப்பட்ட நம்மை குறித்து நம்ம பண்ணக்கூடாது. நான் யோவான் சொன்னார் இல்லையா, நான் சிறுகவும் அவர் பெருகவும் வேண்டும்.
நான் என்னை பற்றியே பேசுகிறவனாக இருந்தால் அங்கேயும் மாம்சத்துக்கான கிரியை இருக்குன்னு தெரிஞ்சு கொள்ளலாம். நான் என்னை பற்றி I should be very less of myself, more of Christ அப்படிங்கிற இந்த ஃபண்டமெண்டல்ஸை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அதே மாதிரி நம்ம பேசக்கூடிய அந்த வசனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஒருத்தருக்கு ஒருத்தர் புத்தி சொல்கிறோமே அந்த வசனங்கள் அது எப்படிப்பட்டமாக இருக்கணுமா, பொன் வெள்ளி விலையேற பெற்ற கல் அந்த மாதிரி இருக்கணுங்கிறார். அப்போ என்னென்னா, நம்ம வந்து முதல்ல அடிப்படை சத்தியத்தை சொல்லி கொடுத்த பின்னாடி சவுண்டு டாக்ட்ரின்ஸை சொல்லி கொடுக்கணும், வேத வசனத்தில் இருக்கிற மிஸ்ட்ரீஸை சொல்லி கொடுக்கணும், அடுத்தது தேவனுடைய ஆழங்களை சொல்லி கொடுக்கணும். இதெல்லாம் சொல்லி கொடுக்கும்போது தான் என்ன ஆகும், நாமளும் அதை கற்றுக்கொள்வோம். பார்த்து நம்ம மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம், நம்ம ஜஸ்ட்டு இது டீச் பண்ணுறதுக்காக இல்லை, நம்ம முதல்ல கற்றுக்கொள்கிறோம், அப்புறம் மற்றவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறோம். அப்போ என்ன உண்டாகுது, தேவன் வந்து இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் எப்படி செயல்படுவார், என் வாழ்க்கையில் இப்போ நான் எந்த கட்டத்தில் இருக்கிறேன் அப்படின்றதெல்லாம் கரிந்து கொண்டு வரும்பொழுது ஒரு சோதனை வரும்போது நம்ம நிற்போம், இல்லைன்னா நம்ம விழுந்து விடுவோம். அதான் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நம்ம வந்து கட்டணும். அப்படி கட்டுனா அதனுடைய வேலை வந்து வெளியாகும் அப்படிங்கிறாரு. அந்த வேலை சரியானதா என்பதை அக்கினி பரிசோதிக்குங்கிறார். அப்போ என்ன அர்த்தம்னா, ஒரு ரெண்டு ஓமானம் கொடுக்குறார். ஒன்று வந்து செடி நடுகிற ஒரு ஓமானம், செடி வந்து வளர்ந்து வருது. இன்னொன்று வந்து ஒரு கட்டடம் கட்டுற ஓமானம். கட்டடத்துக்கு முதல்ல அஸ்திபாரம் கிறிஸ்து, அதுக்கு மேலே கட்டடத்தை கட்டும்போது நல்ல விலையேறப்பெற்ற தங்கம் வெள்ளி அந்த மாதிரி ஸ்டோன்ஸை வச்சு கட்டுறதுன்னா என்ன அர்த்தம்னா, ரொம்ப ஒரு நல்ல ஒரு சத்தியத்தை உண்மையாக போதித்து வசனத்திலிருந்து ஆழங்களை காண்பித்து கொடுத்து செய்யக்கூடிய ஒரு இது. அப்படி செய்யும்போது அந்த சோதனைகள் வரும்போது அவங்க நிற்பாங்க. அப்படி இல்லாமல் கல் மரம் புல் வைக்கோல் என்பவற்றை வைத்து கட்டினால் அது நஷ்டமாகும்னா என்ன அர்த்தம்? சும்மா வந்து என்னென்னா ஆண்டவர் மேலே அன்பாக இருப்பார் அப்படின்னு சொல்லி எப்போதும் சொல்லிக்கொண்டு உணர்வுகளுக்கே தீனி போடுறது, ஒன்றும் கவலைப்படாது எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி வெறும் உணர்வுகளுக்கு தீனி போடுறது, அல்லது வந்து ப்ராஸ்பெரிட்டி காஸ்பல், உனக்கு உன்னுடைய தேவைகள் வந்து ஜெபம் பண்ணுறோம், உனக்கு என்ன மெட்டீரியலிஸ்டிக் நீடுக்காகவே ஜெபம் பண்ணுறது, இது மட்டும் ஜெபம் பண்ணிவிட்டு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி. அப்போ இதெல்லாம் வந்து என்னென்னா தவறான ஒரு அடித்தளம். இதை செய்யும்போது என்ன ஆயிரும் அப்படின்னா, நம்ம வந்து உண்மையை புரிந்து கொள்கிறோம். இப்போ என்னென்னா, தேவன் ஒவ்வொருவரையும் நம்ம ஒவ்வொருவரை குறித்தும் ஒரு பெரிய நோக்கம் வச்சுருக்காரு. அது என்னென்னா, நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அப்போது நம்ம ஒவ்வொருத்தருமே கிறிஸ்துவின் சாயலுக்கு உள்ளாகணுங்கிறது தான் தேவனுடைய சித்தம். அந்த மேலான சித்தத்துக்குள்ள பல இன்னர் சில சித்தங்களை அந்தந்த குறுகன காலகட்டத்துக்கு தேவன் வைத்திருக்கிறார். அதன்படி என்ன செய்யணும், நம்ம வளர்ந்து கொண்டே போகணும். அப்படி போனால் தான் நம்மளால் அந்த இலக்கை அடைய முடியும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராஸ்பெரிட்டி காஸ்பலோ இந்த மாதிரி இண்டிவிஜுவல்ஸை ஃபாலோ பண்ணுறது இந்த மாதிரி செஞ்சிட்டு இருந்தோம்னா நம்மளால் க்ரோ ஆக முடியாது. சரி, இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சில விஷயங்களை குறித்து பார்க்க போகிறோம். முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா, அடிப்படை சத்தியம்னா என்னன்னு பார்த்துட்டோம். ஆனால் ஆழமான சத்தியம்னா என்ன அப்படிங்கிறத அறிந்து கொள்வதற்கு சில உதாரணங்கள், நிறைய உதாரணங்கள் இருக்குது, கொஞ்சம் உதாரணங்கள் இங்கே இருக்குது, இதை பார்க்கலாம். என்னென்னா, வேதத்தில் வந்து திரித்துவ உபதேசம் என்று ஒன்று இருக்குது. த டாக்ட்ரின் ஆஃப் ட்ரினிட்டி என்று சொல்லக்கூடியது. அது என்ன? நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம், பிதாவாகிய தேவன், அவரை யெகோவா என்கிற தேவனாக அவர் பழைய ஏற்பாட்டு காலத்தில் அறியப்பட்டார் என்று பார்க்கிறோம். அப்புறம் புதிய ஏற்பாட்டில் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் மாம்சமாக இந்த பூமிக்கு அனுப்பினார் என்று வாசிக்கிறோம். கன்னியின் வயிற்றில் பிறந்தார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அவர் ஒரு சாதாரண மனிதனாக பிறந்தார் என்று பார்க்கிறோம். அப்புறம் அடுத்தது என்ன பார்க்குறோம்? பரிசுத்த ஆவியானவரை இயேசு ஆண்டவர் சொல்கிறார், அனுப்பி வைக்கிறார். அப்போது இந்த மூன்று பேரையும் குறித்து வரக்கூடிய கேள்விகள், இது ஒரு உதாரணம். நம்ம என்ன புரிந்து கொள்கிறோம்? விசுவாசத்தில் முதிர்ச்சி அடையும் போது இந்த மூவரும் ஒருவர் தான். ஆண்டவராகிய இயேசு, பிதாவாகிய தேவன், பரிசுத்தாவின், இந்த மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள் என்ற புரிந்து கொள்ளுதலுக்குள்ளே வருகிறோம். இது ஒரு சவுண்டு டாக்ட்ரின். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாததுனால பார்த்தீங்கன்னா நிறைய சபைகள் உடைந்து அது வெவ்வேறு விதமாக போய்விட்டது என்பதை காண்கிறோம். அடுத்தது என்ன? இன்னும் ஒரு காரியம், Divine sovereignty and human responsibility. இப்போ தேவன் சர்வ வல்லமை பொருந்தினவராக இருக்கிறாரு. அதே நேரத்தில் மனிதனுக்கும் சில பொறுப்புகள் இருக்குது. நிறைய பேர் என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா, எல்லாமே ஆண்டவர் கையில் தான்ப்பா இருக்குது, ஆனால் மனுஷன் செய்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் தலைவிதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான புரிந்து கொள்ளுதல். இது வந்து ஒரு ஹியூமன் அண்டர்ஸ்டாண்டிங். அது தவறான அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா சர்வ வல்லமை பொருந்தின தேவன் தான், அவர் கரத்தில் எல்லாமே இருக்குது. ஆனால் மனிதனுக்கு சுய சித்தம் என்று ஒன்றை தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த சுய சித்தத்தின்படி மனிதன் எதை தெரிந்து கொண்டுகிறானோ அதன்படி தான் அவன் வாழ்க்கை அமைகிறது என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. தேவனுக்கு எல்லாம் பவர் இருக்குங்க, அப்புறம் ஏங்க இந்த மாதிரி உலகத்தில் தீமை நடக்குதுன்னு பேசக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சுய சித்தத்தை தேவன் கொடுத்திருக்கிறாரு. ஆகையினால தேவன் எல்லாவற்றுக்கும் மேலானவராக இருந்தாலும் மனிதனும் அவன் செய்யக்கூடிய நன்மை தீமைகளை பொறுத்து அவனையும் அவன் பாதிக்கிறான், அவன் சுற்றியுள்ள சமூகத்தையும் அவன் பாதிக்கிறான் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து வேதத்தில் இருக்குது. ஸோ இது ரெண்டு உதாரணங்கள். அடுத்தது வேதத்தில் இருக்கிற காம்ப்ளெக்ஸ் டாக்ட்ரின்ஸ், அதாவது சிக்கலான அல்லது புரிந்து கொள்வதற்கு கடினமான உபதேசங்கள் இருக்குது. அதில் வந்து சில உதாரணங்கள் பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவின் வருகையை பற்றின எஸ்கட்டாலஜி என்று சொல்லக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்து வேத வசனங்களில் பழைய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசிகள் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் அதில் தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம், அதில் வந்து ஆண்டவருடைய வருகையின் காலகட்டம், அவருடைய வருகையின் அரசாட்சி, மில்லனியல் கிங்டம், இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடம், 10 நிமிடம், 1 மணி நேரத்தில் தியானித்து புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் கிடையாது. நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வேதத்தில் ஆண்டவரை புரிந்து கொண்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வரும் பொழுது இந்த புஸ்தகங்களையும் நம்ம ஆராய்ந்து பார்க்க பார்க்க நமக்குள்ளே தேவன் இந்த புரிந்து கொள்ளுதலை கொடுப்பார். அதிக நேரம் நம்ம வேதத்தை தியானிப்பதில் நமக்கு கிடைக்கக்கூடிய சில ஒண்டர்ஃபுல் கிஃப்ட்ஸ் இதெல்லாம்.
இந்த ஆழமான சத்தியங்கள் இதை நம்ம வந்து தேவன் நமக்கு கொடுப்பார். அதை நம்ம அறிந்து கொள்ளும் பொழுது நமக்கு மிகுந்த மன மகிழ்ச்சி உண்டாகுது. மற்றவங்களுக்கும் அதை பகிர்ந்து கொள்கிறோம். இது ஒரு காரியம். அடுத்தது என்ன? ஆவிக்குரிய வரங்களை பற்றின விஷயங்கள். இப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வந்து இருக்கிறாரு. அவர் பல வரங்களை நமக்குள்ளே கொண்டு வர்றார். இந்த வரங்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே மற்றவருடைய பிரயோஜனத்துக்காகத்தான். இப்போ குணமாக்குதல் வரம், நம்ம வந்து மற்றவர்களுக்கு சுகத்தை அளிக்கக்கூடியது, மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போது சுகம் உண்டாகிறது. இது பார்த்திங்கன்னா தேவன் கொடுத்திருக்கிற ஒரு வரம். அதே மாதிரி அந்நிய பாஷையில் பேசக்கூடிய ஒரு வரம் ஒன்று இருக்குது. இப்போ அந்நிய பாஷையில் பேசுகிறதன் மூலமாக உண்டாகிற பலன்களை குறித்து இப்போ நான் கொஞ்ச நேரம் சொல்லிகிட்டு இருந்தேன். எந்த அளவுக்கு நமக்கு யுத்த காலம் வருது, ஆவிக்குரிய யுத்தத்திலலாம் அந்நிய பாஷையில் ஜெபிக்கும் பொழுது நமக்கு விடுதலை உண்டாகுதுன்னு சொல்லி சொன்னேன். இந்த மாதிரி நிறைய இந்த விஷயங்கள் இருக்குது. இவைகளையும் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். இவைகள் இல்லைன்னா என்ன ஆகிவிடும்? ஒரு தேக்க நிலை உண்டாயிரும். என்னென்னா, நான் தான் ஜெபம் பண்ணுறேனே, நானும் தானே ஞானஸ்தானம் வாங்கியிருக்கேன், ஆனால் எனக்கு வந்து எந்த விடுதலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தவறான பாதைக்கு போகக்கூடியதா. அப்போ என்னாகும், மற்ற யாராவது ஒருத்தர் சொல்கிறாங்க அங்கே நடக்குது, இங்கே அற்புதம் நடக்குது அப்படின்னு சொல்லி போகக்கூடியதா. அப்படி இல்லை. நம்ம ஒவ்வொருவருக்குமே இந்த வரங்களை தேவன் பகிர்ந்து அளிக்கிறாரு. இதை கொடுப்பது பரிசுத்த ஆவியானவர். அப்போ இந்த வரங்களை வந்து நமக்குள்ள தேவன் கொடுத்திருந்தாலும் அந்த வரங்களை குறித்து அறிவதற்கு நம்ம இன்னும் அதிகமாக முயற்சி செய்யும் பொழுது, தேவனிடத்தில் கேட்கும்போது அவைகளை நமக்கு அவர் வெளிப்படுத்துவார். அதன் மூலமாக நம்ம அதை பயன்படுத்த முடியும். சரி, அடுத்தது என்ன? மறைபொருட்கள். மூணாவது காரியம் வேதத்தில் இருக்கக்கூடிய சவுண்டு டாக்ட்ரின்ஸில் மூணாவது விஷயம் மிஸ்ட்ரீஸ் என்று சொல்லக்கூடியதா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு மிஸ்ட்ரி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார். இப்போ வந்து நம்ம முதல்ல என்ன புரிந்து கொள்வோம், அவர் வந்து தேவாலயத்தில் இருந்தாருன்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து அப்பத்தில் இருக்கிறாரு, அப்பத்திலே ரசத்தில் இருக்கிறார் என்பதாக, அல்லது வந்து இப்படியே நிறைய விஷயங்களை நம்ம யோசித்து கொண்டிருப்போம். ஆனால் மகிமையின் தேவன் நமக்குள்ளே வாசமாக இருக்கிறார் என்ற இந்த ஆழமான சத்தியத்தை நம்ம அறியும் பொழுது என்ன புரிந்து கொள்கிறோம்? நான் எங்கே போகும்போது நான் ஜெபம் பண்ணுறேன், நின்றுட்டு இருக்கும்போது ஜெபம் பண்ணுறேன், கார் ஓட்டும்போது ஜெபம் பண்ணுறேன். ஏன்னா எனக்குள்ளே தெரியுது தேவன் எனக்குள்ளே தான் இருக்கிறாரு. அப்போ நான் கேட்கிற ஜெபங்களுக்கு அவர் பதில் கொடுப்பார் என்கிற உறுதியான நம்பிக்கை உண்டாகுது. நான் தனியே இருப்பதில்லை, அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கை உண்டாகுது. இதெல்லாம் வந்து மிஸ்ட்ரீஸில் ஒன்று தான். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா சபையை பற்றின மறைபொருள். இப்போது யூதர்கள் ஒரு பக்கம், அவங்க தான் முதல்ல தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களாக இருந்தாங்க. அப்புறம் புறஜாதிகளாகிய நம்மை தேவன் அழைத்திருக்கிறாரு. அப்புறம் ரெண்டு பேரையும் கிறிஸ்துவுக்கு நேராக அவர் கொண்டு வருவார் என்கிற மறைபொருள் கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு மிஸ்ட்ரி. அடுத்தது கிறிஸ்துவும், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சபையும் மணவாளனும் மணவாட்டியுமாக இருக்கிறாங்க என்று சொல்லுகிற ஒரு மிஸ்ட்ரியில் என்ன உண்டாகுது அப்படின்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு இணக்கத்தை நம்ம வேத வசனத்தின் வெளிச்சத்தில் பார்க்கும்போது ரெண்டு பக்கமும் கிளியாரிட்டி கிடைக்குது. என்ன, ஒரு மேரேஜ் லைஃப்பில் நமக்கு இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாத்தையும் கர்த்தர் தெளிவுபடுத்துகிறார். என்னென்னா, மேரேஜ் லைஃப்பில் ப்ராப்ளம் இல்லாதவங்கன்னு இருக்கவே இருக்காது. எல்லார் லைஃப்லேயும் ப்ராப்ளம் இருக்கும். அப்போ ப்ராப்ளத்தோடு இருக்கிற ஒவ்வொருத்தருமே என்ன செய்ய ஆரம்பிப்பாங்கன்னா, கிறிஸ்துவும் சபையும் போலன்னு வரும்போது உங்களுக்கு புரிந்து கொள்கிறோம், எப்படி வந்து சபை வந்து அன்பு செய்கிற மாதிரி இல்லை, ஆனால் கிறிஸ்து அன்பு செய்தார். அதே மாதிரி மணவாட்டியாகிய சபை கீழ்ப்படியவில்லை, அதை கீழ்ப்படிதலுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாரு அவருடைய வசனத்தின் மூலமாக. இப்படியே நம்ம அதை அறிந்து கொள்ளும்போது நம்ம என்ன செய்கிறோம், ப்ரைவேட் லைஃப்லேயும் அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வருவதற்கு இயேசு கிறிஸ்து நடுவில் இருந்தால் தான் முடியுங்கிறத புரிந்து கொண்டு நம்ம என்ன செய்கிறோம், சும்மா மனைவி இடத்துல கணவன் வந்து கண்டிப்பின் மூலமாக வேறு ஏதாவது உபதேசத்தின் மூலமாக செய்யாமல் தேவனை நடுவில் கொண்டு வந்து விசுவாச வாழ்க்கைக்கு நேராக மனைவியை கொண்டு வருவதற்கான முயற்சியை செய்யும் பொழுது தான் என்ன உண்டாகுது, அங்கே விசுவாசமும் அன்பும் கீழ்ப்படிதலும் உண்டாகுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படியே சில மிஸ்ட்ரிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய மிஸ்ட்ரிஸ் வந்து வேதத்தில் இருக்குது. இதெல்லாம் நம்ம கற்றுக்கொள்ளணும். சரி, இப்போ கடைசியாக நம்ம என்ன செய்வோம்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம், நம்ம வந்து ஒரு பாலுணுகிற குழந்தையாக இருக்கிறோமா, அல்லது வந்து நம்ம வளர்ச்சி அடைகிற ஒரு முதிர்ந்த விசுவாசியாக இருக்கிறோமா அப்படிங்கிறதுக்கான சில வார்னிங் சைன்ஸ் நம்ம வாழ்க்கையிலேருந்து பார்க்குறதுக்கு இங்கே சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். ஒன்று என்னென்னா, நம்ம பால் உண்ணுகிற நிலையில் இருக்கிறோமா அப்படிங்கிறதுக்கு சில எச்சரிப்புகள், சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் இருந்தால் அதை வைத்து ஓரளவுக்கு இந்தந்த காரியங்கள் இருக்குதுன்னு நம்ம புரிந்து கொள்ள முடியும். அதில் ஒன்று என்னென்னா, நம்ம எளிதில் புண்படக்கூடிய மனநிலை உள்ளவங்களாக இருக்கிறோமா, ஈஸிலி அஃபண்டட். ஏதாவது ஒன்று, யாராவது ஒன்று சொல்லிட்டாங்க, வசனம் நான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு நான் நினச்சிட்ருக்கிறேன், வேற ஒருத்தவங்க வந்து வேற ஒன்று சொல்லும் போது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல, கடுமையாக கோபம் வருது அப்படின்னா அது வந்து பால் உண்ணுகிற ஒரு நிலை. ஏன்னா என்ன நம்ம புரிந்து கொள்ளுகிறோம், நம்மளுடைய புரிந்து கொள்ளுதல் மிகவும் குறைவானது என்கிற நிலைப்பாட்டை நம்ம முதல்ல எடுத்துடணும் ஒன்று. ரெண்டாவது என்ன, தேவன் நாள்தோறும் நமக்கு கற்றுக் கொடுப்பார். அது சக நண்பர்களையோ விசுவாசிகளை, சக விசுவாசிகளை பயன்படுத்தலாம், அல்லது வேற ஒருத்தரை கொண்டு எனக்கு சில விஷயங்களை சொல்லும் பொழுது என்ன தேவன் சொல்ல வருகிறார் என்பதை சத்தியத்தின்படி நான் ஆராய்ந்து பார்த்து அறிந்து கொள்ளணும். ஸோ புண்படக்கூடிய மனநிலை ஒரு அடையாளம். ரெண்டாவது என்ன, கிறிஸ்தவ மார்க்கத்தின் அடிப்படை உபதேசங்களை உங்களால் விளக்க முடிவதில்லை. இப்போ வந்து நம்மக்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்குறாங்கன்னு வைங்க, உங்கள் விசுவாசத்தை குறித்து கேட்குறாங்க, ஏன் ஞானஸ்தானம் வாங்கணும், ஞானஸ்தானம் வாங்காமல் சும்மா விசுவசிச்சா போதாதா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு நமக்கு சொல்ல தெரியணும் வசனத்தின் மூலமாக. என்ன ஆண்டவர் சொல்கிறார், ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்கிற ஒரு சத்தியத்தை சொன்னாலேயே ஞானஸ்தானம் தேவையா தேவையில்லையாங்கிற கேள்விக்கு விடை கிடைத்துவிடும். அந்த மாதிரி நம்மளால் வேதத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு காரியத்தையும் விளக்கி சொல்ல முடியுதா, அல்லது இல்லையே தெரியலையே, இப்படி தான் ஒருவேளை இப்படி தான் அங்கே பாஸ்டர் சொன்னார், இப்படி தான் எங்கள் நண்பர் சொன்னாருன்னு சொல்லாமல் நம்ம வேதத்திலிருந்து அதை எடுத்து சொல்கிறவங்களா இருக்கணும். ஸோ இது ரெண்டாவது ஒரு அடையாளம். மூணாவது என்ன, நீங்கள் பிரபலமான போதகர்கள் அல்லது மனிதர்களை நோக்கியே ஈர்க்கப்படுகிறீர்கள். எப்போ பார்த்தாலும், அதாவது இதில் வந்து ஒரு விஷயத்தை நான் டிசைன் பண்ண விரும்புகிறேன். என்னென்னா, தேவன் அருமையான போதகர்களை, ஊழியக்காரர்களை எழுப்பியிருக்கிறார். அவர்கள் வந்து அவர்களை கொண்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்துக்கும் தேவனுக்கு ஸ்தோத்திரம். அதே நேரம் அதை பார்க்குறதுல தவறில்லை. ஆனால் அதையே நம்ம வந்து ஃபோக்கஸ்டாக இருந்தோம்னா நம்மளுடைய க்ரோத்து நமக்கு போய்விடும். நம்ம என்ன செய்து விடுவோம்? You will become like a fan club. Fan club ஆட்டிடியூடுக்கு வரக்கூடாது. என்னென்னா, விசுவாச வாழ்க்கையில் வந்து நம்ம எல்லாரையும் தேவன் வந்து என்ன செய்கிறாரு? ஒரு கட்டடமாக கட்டி வருகிறார். ஒவ்வொருத்தரையும் சொல்கிறதுல என்ன சொல்கிறாரு? கிறிஸ்து தான் அடித்தளம், அதுக்கு பிறகு அப்போஸ்தலர்கள், இவர்கள், அதற்கு பிறகு வந்த சீஷர்கள், ஒவ்வொருத்தரும் கட்டப்பட்டு வர்றோம். அது மாதிரி நம்மளும் ஒன்றா கட்டப்பட்டு வர்றோங்கிறத மறந்துடக்கூடாது. சிலரை நட்சத்திர அந்தஸ்தில் அப்படி பார்க்கக்கூடிய நிலைமைக்குள்ளே போயிடக்கூடாது. அடுத்தது இது ஒரு அடையாளம். நாலாவது என்ன? தேவனுக்கு நெருக்கமாக இருப்பதை உணர உங்களுக்கு எப்போதும் உணர்ச்சி பூர்வமான அனுபவங்கள் தேவைப்படுகின்றன. இப்போ என்னன்னா, தேவன் நமக்கு சொன்ன வாக்குத்தத்தம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இதை வந்து நான் உணர்வு பூர்வமாக எப்போதும் உணர்ந்து கொண்டே இருக்கணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா தேவன் நம்மோடு இருக்கிறது என்ன? ஒரு ஆவிக்குரிய அனுபவமே தவிர அது உணர்வுகளுக்கு உட்பட்டது அல்ல. It's not a sensitive or sensual experience கிடையாது. சென்சுவாலிட்டினா என்ன? தொடுதல், முகர்ந்து பார்த்தல், அல்லது வந்து இன்னும் நம்ம ஐம்புலன்களில் உணரக்கூடிய விஷயங்கள். அந்த மாதிரி ஒரு எவிடன்ஸை எப்போதும் எதிர்பார்த்து கொண்டே இருக்கக்கூடாது. எனக்கு ஒரு இது கேட்கணும், கேட்டால் தான் நான் தெரிஞ்சு கொள்வேன், அல்லது வந்து நான் பார்த்தா தான் புரிஞ்சு கொள்வேன், தொட்டால் தான் நான் அக்செப்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு நிலைமையிலிருந்து நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். இவைகளையும் தேவன் கொடுத்துருப்பார். ஆரம்ப நாட்களில் விசுவாச வாழ்க்கையில் ஆண்டவரே ஒரு சத்தத்தை எனக்கு கொடுங்கன்னா கொடுப்பார். அதே மாதிரி எனக்கு இந்த மாதிரி காமிச்சு கொடுங்கன்னா அதையும் செய்வார். இதை மாதிரி நம்மளை விசுவாசத்தில் கொண்டு வருவதற்கு செய்வார். ஆனால் அதையே நான் பேஸ் பண்ணி இருக்காமல் ஆவிக்குரிய நிலைமையில் அவருடைய வசனத்தின் மூலமாக நான் அவரோடு இருப்பதை உணர்கிற பொழுது நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், சோர்ந்து போக மாட்டேன். ஸோ இது ஒரு காரியம். அடுத்தது என்ன? வேதத்தில் உள்ள கடினமான பகுதிகளை தவிர்த்து விடுதல். இப்போ சில புஸ்தகங்களை வாசிக்கும் போது யோபு புஸ்தகம், ஐயோ யோபு புஸ்தகத்தை வாசித்தாலே கஷ்டம், அல்லது அது பார்க்கக்கூடாது, அல்லது வந்து இன்னும் சில வசனங்களை வாசிக்கும் போது இதில் வந்து தேவன் இப்படிலாம் சொல்கிறார், அதெல்லாம் என்னால் செய்ய முடியாது, எனக்கு கஷ்டம், நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி அதை இப்படியே எனக்கு பிடிச்ச வசனங்களை மாத்திரம் எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி செய்கிறதும் தவறு. ஏன்னா நம்ம வேதத்தை எடுத்து முழுமையாக முழுவதும் நம்ம ஆராய்ந்து வாசிக்கிறவர்களாக இருக்கணும் என்பதை. அடுத்தது என்ன? சத்தியத்தையும் கள்ளோபதேசத்தையும் பிரித்தறிய முடியாமல் இருக்கிற ஒரு நிலைமை. இது என்ன தெரியுமா? இப்போ வந்து நிறைய ஃபால்ஸ் டாக்ட்ரின்ஸ், ஃபால்ஸ் டீச்சிங்ஸ் இருக்குது. இன்டர்நெட் முழுக்க நம்ம பார்க்க முடியும். நிறைய பேர் வந்து கேட்குறவங்களுடைய ஆர்வத்தை தூண்ட முடியாது. இன்றைக்கி நீங்கள் யூடியூப்பில் நம்பர் ஆஃப் பிளாக் சைட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவான விஷயங்களை குறித்து, உணவை குறித்தோ, ஒரு இடத்தை குறித்தோ, ஒரு பயணத்தை குறித்தோ பேசுகிறவர்களுக்கு எக்கச்சக்கமாக சப்ஸ்கிரைபர்ஸ், மில்லியன்ஸ் ஆஃப் வியூஸ் போயிட்டுருக்கு. ஏன்னா பொழுதுபோக்கு அம்சத்தில் அநேகர் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அது மாதிரி there are so many who are also using விசுவாசத்தையும் இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடியதா. ஆனால் அந்த மாதிரி செய்கிறவங்க என்ன செய்வாங்க? விசுவாசத்தை கவிழ்த்து போட்டு விடுவாங்க. ஏன்னா சத்தியத்தின்படி பேசாமல் அவங்க மனதின் விருப்பத்துக்கு ஏற்பட்டபடி ஏதாவது ஒன்றை சொல்லிவிட்டு போயிட்டா நம்மளுடைய விசுவாசமாகிய கப்பல் சேதமாகிவிடும். அதனால் நம்ம என்ன செய்கிறோம்? பகுத்தறியணும் எந்த விஷயம் சத்தியத்திற்கு அடிப்பட்டதாக இருக்குது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவனுடைய தன்மையை குறித்து யாராவது தவறாக பேசுகிறாங்க, அவருடைய உண்மையான சத்தியத்தில் பேசலைன்னா நம்ம எடுத்து அதை ஆராய்ந்து பார்க்கணும். ஸோ இதுவும் ஒரு காரியம். கள்ள உபதேசத்தையும் நல்ல உபதேசத்தையும் பிரித்தறியக்கூடிய ஒரு தன்மை. கடைசியாக உங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கை முழுக்க முழுக்க உங்கள் உணர்ச்சியையே சார்ந்திருக்கிறது. மறுபடியும் இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். உணர்வு பூர்வத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து விடக்கூடாது. நம்முடைய விசுவாச வாழ்க்கை என்பது ஒரு ஆவிக்குரிய அனுபவம். ஏன்னா இது கடைசிக்கு சொன்ன இந்த ஒரு காரியத்துக்கு விஷயம் என்ன தெரியுமா? விசுவாசிகளாகிய நமக்கும் சந்தோஷம் உண்டு, கண்ணீர் உண்டு, கவலைகள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு. ஆகையினால நம்ம நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும்போது மட்டும்தான் நான் தேவனை உணர்கிறேன்னா அது ஒரு உணர்வு பூர்வமான அனுபவம். அப்படிப்பட்ட அனுபவத்தில் நம்ம காண முடியாது. ஏன்னா தேவன் எப்போதும் நம்ம கூட தான் இருக்கிறாரு. நம்ம துன்பத்தில் இருக்கும்போதும் சரி, கண்ணீர் கவலை எல்லா நேரத்துலையும் கூட இருக்கிறாரு. அதை நம்ம எப்படி உணர முடியும்? அவருடைய அந்த வார்த்தைகள் மூலம், வசனத்தை தியானிக்கும் பொழுதெல்லாம் அவர் என்னோடு கூட இருப்பதை வந்து ரீஅஷூரன்ஸ் கொடுத்து கொண்டே இருப்பார். அது ஆவிக்குரிய அனுபவம் என்பதை. ஆக இதை வைத்து நம்ம வந்து எந்த நிலைமையில் இருக்கிறோங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும். இறுதியாக கொஞ்சம் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்குறேன். அதில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண வரும்போது நேரம் ஆயிடுச்சு. நீங்கள் அதை வாசித்து பாருங்கள். நம்ம எப்படி வந்து பால் உண்ணுகிற ஸ்டேஜிலிருந்து ஆகாரம் உண்ணுகிற ஸ்டேஜுக்கு, பலமான ஆகாரம் உண்ணுகிற ஸ்டேஜுக்கு ஸ்டெப் ஆகி போக முடியும் அப்படின்னா இதெல்லாம் செய்யணும். என்ன? தொடர்ந்து வேத வசன தியானம். அதாவது மற்றவங்க வேதத்தை சொல்லிக் கொடுக்கும்போது கேட்கறது தவறு இல்லை. ஆனால் நம்ம உட்கார்ந்து நாமளும் அதை ஆராய்ந்து பார்க்கணும். தனிப்பட்ட முறையில் வேதத்தை எடுத்து வேதத்தில் என்ன இருக்குங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்தது என்ன? நம்ம கேட்டு கற்றுக்கொண்ட வசனங்களுக்கு கீழ்ப்படியணும். அது ரொம்ப முக்கியம். டெய்லி நம்ம லேர்ன் பண்ண வேர்ட்ஸை அப்ளை பண்ணுறோமாங்கிறத பார்த்துட்டே இருக்கணும். அடுத்தது என்ன? நம்ம கற்றுக்கொண்ட சத்தியங்களை மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு காரியம். அப்புறம் வந்து வாழ்க்கையில் போராட்டம், விசுவாசத்தில் வர வர நமக்கு முதிர்ச்சியில் நிறைய போராட்டங்கள் வரும், நிறைய சுத்தங்கள் வரும். அது எல்லாத்துலேயும் நம்ம நிற்கணும் என்பதை. அடுத்தது பரிசுத்தத்துக்கான முயற்சி. நான் வந்து தனிப்பட்ட முறையில் என்னுடைய வாழ்க்கையில் என்ன இருக்குது, என்னுடைய அந்தரங்கத்தில் எந்தெந்த விஷயங்களை நான் எடுத்து போடணும் அதெல்லாம் எடுத்து போட்டு பரிசுத்தத்துக்கான வழிகளை நான் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். அப்புறம் பிரிவினைகளை கைவிடுதல், இது ரொம்ப முக்கியம். ஏன்னா விசுவாசத்தில் எந்த அளவுக்கு வளர்ந்து வர்றோமோ அந்த அளவுக்கு நமக்குள்ளே வரக்கூடிய அஃபென்ஸு, மற்றவங்களோட வரக்கூடிய டிஸ்அக்ரிமெண்ட்ஸு, இதில் எல்லாத்துலேயும் வந்து நம்ம ரொம்ப அந்த பிரிவினைக்குள்ளே போகாமல் ஃபேர்மாக நம்ம வந்து ஒற்றுமையாக செய்யக்கூடிய ஒரு காரியம். இவைகளெல்லாம் செய்யும் பொழுது நம்ம அதுக்கு போக முடியும். ஆமென்.